ஒருவருடைய ஜாதகத்தில் கேது சந்திரன், கேது சந்திரன் சனி இந்த மாதிரி ஒரு இணைவு இருக்குது. அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது அல்லது ஏழில் இருக்கணும். இந்த அமைப்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஜாதகருடைய தாய் இளம் வயதிலேயே விதவை. அவங்க கேது சந்திரன் இருந்ததுன்னா ஓரளவு தப்பிச்சு வந்துடுவாங்க. சனி சம்மந்தப்பட்டுருதுன்னா கண்டிப்பாக அவருடைய தந்தை முன்னடையே எழுந்துருவார். அதனால் தாய் வந்து விதவையாக்கப்படுவாள். அதுலேயும் கேது சந்திரன் நெருங்கிய டிகிரி, இளம் வயதிலேயே விதவை. இது வந்து அந்த வக்கரமான கிரகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய அனுமதி. இது இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். ஏதோ ஒரு ஜாதகத்தில் வந்து இல்லாமல் இருக்கும். அது மற்ற கிரகங்களுடைய வலிமை.